இப்போ பாருங்க, லீவ் டைமாக இருக்கிறனால குழந்தைங்களுக்கு நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி கூடையாக பின்னி அவங்களுக்கு விளையாடுற வைக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு இதேமாதிரி பின்ன கூட நம்ம கற்றுக் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் போட்டு இது ஒரு கூடை போட்டிருக்கேன் பாருங்க. எனக்கு வந்து இந்த கூடை இந்த சின்ன இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு பார்த்துடுங்க. நான் வந்து ஆக்சுவலாக அது வந்து இந்த கூடை போடும் இதை போடுறதுக்காக தான் இந்த கூடை பின்னினேன். ஆக்சுவலி இதில் வந்து எனக்கு கூட கொஞ்சம் ஹைட்டு பத்தலை, அதனால் பிரிச்சுட்டு அதை இப்படி ஒரு கூடையாக போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கு அது உள்ள ஒரு வேறு கூடை போட்டேன். குழந்தைங்களுக்கு இதேமாதிரி நம்ம சின்ன சின்னதாக நல்லா அழகாக இப்படி ஒரு கூடை கட் பண்ணி இது பண்ணி வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் மூணே மூணு ஸ்கேல் தான் எடுத்தேன். எடுத்து அடி வந்து ரெண்டு நாலு ஆறு தான் வச்சுருக்கேன். ஆறு அடி வச்சுருக்கேன். ரெண்டு நாலு ஆறு அடி வந்து ஆறு வச்சுருக்கேன். ஸ்கேல் வந்து நான் மூணு ஸ்கேலுக்கு மூணு ஸ்கேல் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எத்தனை பீஸ் கட் பண்ணியிருக்கேன்னா ரெண்டு நாலு எட்டு எட்டு பதினாறு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். மூணு அடியில் பதினாறு பீஸ் கட் பண்ணி ஆறு லைன் போட அஞ்சு ஆறு லைன் போட்டிருக்கேன் பார்த்துடுங்க. போட்டு இப்படி ஒரு கூடை போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த கீரை கூடை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு கிட்னி ட்ரே மாதிரி அழகாக இருக்குது. அதனால் இந்த கூடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கு பிறகு பாருங்கள், இந்த யூ ஷேப் கூடை டபிள்யூ ஷேப் கூட பார்த்துடுங்க. இது வந்து ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ நான் போட்டிருப்பேன் பார்த்துடுங்க. டபிள்யூ ஷேப் கூட வந்து நான் வீடியோ உங்களுக்கு போட்டு காட்டியிருப்பேன். அது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் பெருசாக போடலான்ட்டு இது வந்து ஸ்கேலுக்கு நாலு அளவு எடுத்தேன். நாலு நாலு அளவு எடுத்து நாலு ஸ்கேல் எடுத்து நான் பின்னிருக்கேன். இது வந்து எத்தனை ஒயர் எடுத்திருக்கேன்னா நாலு எட்டு எட்டு பதினாறு ஒயர். அதே பதினாறு ஒயர் தான் இதுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து நான் பின்னிருக்கேன். இதேமாதிரி நம்ம வீட்டில் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இப்படி கூடைகளை பின்னி கொடுத்து நம்ம அந்த குழந்தைங்கள விளையாடுக்க கொடுக்கலாம். வீட்டில் வச்சு அழகாக விளையாடிட்டு இருப்பாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது.